அனைவருக்கும் வணக்கம். ASTRO SELVA YouTube சேனலை தொடர்ச்சியாக பார்த்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அடியேன் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியனுக்கு ஜோதிடம் கொடுத்த குருநாதரையும் அடியனின் குலதெய்வத்தையும் பிரார்த்தித்து கொண்டு, நாம் வாழும் வாழ்க்கையில் நம் முன்னோர்கள் சூட்சமமாக வெற்றியடையும் வழிமுறைகளில் கூறப்பட்டுள்ள ஒரு முக்கியமான செய்தியில் மிகவும் நுணுக்கமாக வாழ்வில் வெற்றியடைக்க வைக்கக்கூடிய ஒரு சாஸ்திரம் என்பது பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது இது சிவபெருமான் பார்வதி தேவிக்கு உபதேசம் செய்து, பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு உபதேசம் செய்து எப்படி வெற்றி அடைய வேண்டும் என்பதை முருகப்பெருமானுக்கு உபதேசித்ததாக நமது புராணம் கூறுகிறது. எது எப்படி இருந்தாலும் இதை முன்னொரு காலத்தில் மன்னர் காலகட்டத்தில் ஒரு எதிர் நாட்டவர் அவர்களை போராடி ஜெயிக்க முடியவில்லை என்கின்ற ஒரு தருணத்தில் இந்த பஞ்சபட்சி சூட்சமங்களை வைத்து அவர்கள் வாழ்நாள் முழுக்க வெற்றி அடைந்தார்கள் என்கின்ற ஒரு கூற்றும் இருக்கிறது. இந்த பஞ்சபட்சி அப்படிங்கிறத அவசியமாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இருக்கிறதுலே நம்ம போட்ட அனைத்து பதிவுகளும் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பதிவு. உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான பதிவும் கூட. அதாவதுங்க, நமக்கு எதிரில் நேரில் வரக்கூடிய எதிரிகளை நம்ம ஏதாவது ஒரு வகையில் ஃபேஸ் பண்ணலாம், அதாவது எதிர்கொள்ளலாம். ஆனால் நமக்கு பின்புறத்தில் நமக்கு தெரியாத மறைமுகமாக நம்மளை அழிக்கணும், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் தாழ்ந்து போகணும்னு நினைக்கிறவங்கிட்டேருந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த பஞ்சபட்சி அப்படிங்கக்கூடிய ரகசியங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி உங்களை சேரும் வண்ணம் உங்கள் செயலில் நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் இதில் ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, எந்த வகையிலும் பிறரை அழிப்பதற்கோ பிறரை கெடுப்பதற்கோ இதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. நாம் நேர்மையாக இருக்கணும். நாம் நல்ல எண்ண அடிப்படையில் நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட சாஸ்திர முறைகளில் இதுவும் ஒன்று. அற்புதமான கலை இந்த பஞ்சபட்சி சாஸ்திர கலை. அதாவது பட்சி கலை தெரிந்தவனிடம் பகைத்து கொள்ளாதே என்ற பழமொழியும் உண்டு.
ஆகையினால இந்த பதிவை கவனமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இது மிகப்பெரிய சாஸ்திரங்க. இது 10 நிமிடத்துலேயோ 20 நிமிடத்துலேயோ சொல்லித்தர ஒரு சாஸ்திரம் கிடையாது. ஆனால் இதை நான் எப்படி சுருக்கமாக உங்களுக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய, அவரவர்களுடைய பச்சையை உணர்ந்து கொள்ளக்கூடிய, இதில் நன்மை தீமை என்னங்கிறத மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் போதும், அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இதை ப்ராடாக பியாண்ட் the limit நீங்கள் வேணும் அப்படின்னா இதற்கான ஜோதிட புத்தகங்கள், சாஸ்திர புத்தகங்கள் இருக்குது. அதை வாங்கி நீங்கள் படித்து முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் இந்த குறிப்பை தெரிஞ்சுக்கிட்டீங்களாவே இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல நம்ம பிறந்திருக்கிறது மொத்தம் 27 நட்சத்திரங்க. 27 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் நம்ம பிறந்திருப்போம். அதில் வளர்ப்பிறை, தேய்பிறை அப்படின்னு 2 காலங்கள் உள்ளது. அதாவது அமாவாசைக்கு பிறகு 15 நாள் வளர்ப்பிறை, அதற்கு பிறகு பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் தேய்பிறை அப்படிங்கிற இந்த 15 15 நாட்களை பிரித்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா 27 நட்சத்திரங்களுக்கும் பிறந்தவர்களை 5 பறவைகளுக்கு ஒப்பீடு பண்ணுறாங்க. இப்போ இந்த 5 பறவைகளில் ஏதாவது ஒரு பறவை தான் நம்ம பிறந்த நட்சத்திரத்தின்படி நமக்கு இருக்கும். இதில் முக்கியமாக 5 பறவைகள் என்னன்னு பார்க்கும்பொழுது வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில். இது 5 பறவைகள். இந்த 5 பறவைகளும் இந்த உலகில் உள்ள அனைத்து மானிட இனத்தையும் ஆக்கிரமித்து அவர்களை வெற்றியடைய வைப்பதற்கு உதவியாகவும் அதே சமயத்தில் தோல்வியடைய வைப்பதற்கும் உதவியாகவும் இது செயல்படுது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்கள், அறிஞர்கள் கொடுத்துள்ள ஒரு சூட்சமம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வல்லூர். வல்லூருங்கிற பறவை இன்றைக்கி நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனாலும் இருக்குது, ரொம்ப ரேராக இருக்குது, எல்லாமே அழிஞ்சிருச்சு. இந்த வல்லூருங்கிற பறவை கழுகு மாதிரியே இருக்கும், ஆனால் கழுகு கிடையாது. கழுகு இனத்திலையும் இது ஒரு மிகப்பெரிய பறவையாக இருக்கும், அதை விட பெரிதாக இருக்கும். இந்த வல்லூறு அப்படிங்கிற பறவை தாங்க வளர்பிறையில் பிறந்த 27 நட்சத்திர வரிசையில் வருகின்ற முதல் 5 நட்சத்திரத்துக்கு, அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், இந்த 5 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வளர்பிறையில் பிறந்தவர்களாக இருந்தால் இந்த வல்லூரும், அதே போல் தேய்பிறையில் திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய இந்த 6 நட்சத்திரத்தில் தேய்பிறையில் பிறந்தவங்களுக்கு இந்த வல்லூறு பறவை பஞ்சபட்சியாக வருதுங்க. இதுதான் உங்களுடைய பஞ்சபட்சி. இதை மனதில் வச்சுக்கணும். இந்த பஞ்சபட்சி நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த பட்சிக்கு எந்த ஒரு கெடுதலும் வராமல் பார்த்துக்கணும். அதே போல் உங்களுடைய முக்கியமான இடங்களில் இந்த பஞ்சபட்சி படத்தை வைத்து கொண்டீர்கள் என்றாலும் நல்லதொரு யோகத்தை கொடுக்கும். அடுத்தது இரண்டாவது பறவை திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். அடுத்து வரக்கூடிய 6 நட்சத்திரங்களுக்கு வளர்பிறையில் இந்த நட்சத்திரமும், இதிலே தேய்பிறையில் பிறந்திருந்தால் அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 5 நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பறவை, அதாவது பட்சி பறவை என்பது ஆந்தை. இந்த ஆந்தையின் படத்தை பார்ப்பதோ இல்லை ஆந்தையே நீங்கள் பார்க்கிறதோ மிகுந்த ஒரு யோகம் கொடுக்கும். இதுதான் உங்களுக்கான பறவை. மூன்றாவதாக காகங்க. காக்கங்கிறது இன்றைக்கு நம்ம எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வருது. பலரும் பல இடங்களிலும் அதிகப்படியாக பார்க்குறது இந்த காகத்தை தான். இதுக்கு மட்டும் பாருங்கள், வளர்பிறை தேய்பிறை எதில் பிறந்திருந்தாலும் சரி, மொத்தத்தில் 5 நட்சத்திரம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். இதுதான் இந்த நட்சத்திரம், இந்த நடு மையமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்கு காகம். அடுத்தது கோழி. கோழிங்கிறது வளர்பிறையில் பிறந்தீங்கன்னா அனுசம், கேட்டம், மூலம், பூராடம், உத்திராடம். இதுவே தேய்பிறையில் பிறந்தவர்களாக இருந்தால் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுக்கு உண்டான பட்சி அந்த பறவை என்பது கோழி. இப்போ நிறையா நம்ம சிக்கன் சாப்பிட்றோம். எல்லாருமே இன்றைக்கி எந்த ஒரு வேறுபாடும் இல்லாத சிக்கன் சாப்பிட்றது ஒரு ஃபேன்சி ஸ்டைலாக போயிடுச்சு. கடையில் போய் ஒரு டீ காஃபி சாப்பிட்ற மாதிரி ரோட்டில் போய் நின்றுட்டு இன்றைக்கி சிக்கன் சாப்பிட்றதுங்கிறது ஆயிடுச்சு. ஆனால் இந்த கோழியை பஞ்சபட்சியாக கொண்டவர்கள் வாழ்நாளில் கட்டாயமாக நீங்கள் இந்த சிக்கன் சாப்பிடக்கூடாதுங்க. சிக்கன் சாப்பிடாத இந்த கோழிக்கு ஏதாவது ஒரு வகையில் தீனி இரை போடுவது, அதற்கு வளர்க்கிறது. சில பேர் கோழியை வளர்ப்பாங்க வீட்டில். அவங்களும் இந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்து கோழியை வளர்த்தார்கள் என்றால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய பட்சி இல்லையா, அற்புதமான யோகத்தை கொடுக்கும். இதை சாப்பிட்றதோ இதற்கு தீங்கு செய்கிறதோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள். அடுத்து ஐந்தாவது பறவை மயில். இது நம்ம தேசிய பறவைன்னு சொல்கிறோம். இதில் வளர்பிறையில் பிறந்த வளர்பிறை நட்சத்திரமாக திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. தேய்பிறை நட்சத்திரங்கள் என்பது அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருக சீரிஷம் இந்த நட்சத்திரம். ஆகவே உங்களுடைய இந்த நட்சத்திரங்கள் வளர்பிறையில் தேய்பிறையில் நீங்கள் எதில் பிறந்திருக்கிறீர்கள் என்று உங்கள் ஜாதகத்தை கொண்டு அதற்கேற்ற பறவையை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். உறுதி செய்து கொண்ட பிறகு அந்த பறவைகளை குறிக்கக்கூடிய படங்கள் அல்லது நேரில் பார்ப்பது, நேரில் பார்க்க வாய்ப்பு இருந்தால் அதற்கு ஏதேனும் இரை போடுவது, அதற்கு நீர் கொடுப்பது, பராமரிப்பது, இதெல்லாம் செஞ்சீங்களா அற்புதமான ஒரு வெற்றியாளர்களாக நீங்கள் வரலாம். அடுத்து அதாவது எப்படின்னாங்க, இதில் படுபட்சி நாட்கள்னு ஒரு இண்டிகேஷன் சொல்கிறாங்க. இந்த படுபட்சி என்பது தீங்கு இழைக்கக்கூடிய அசுப பலனை தரக்கூடிய நாட்கள். இதில் வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் பிரித்து சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வளர்பிறையில் பிறந்து வல்லூர் உங்கள் பட்சியாக இருந்தால் உங்களுக்கு வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் படுபட்சி நாட்கள். இப்போ நம்ம ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த வியாழன் வெள்ளி வியாழன் சனிக்கிழமையில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விசேஷங்கள், அல்லது உங்களுக்கு தாராபலன் அடிப்படையில் நீங்கள் நல்ல நட்சத்திரமாக இருக்குது இன்றைக்கி சில விஷயங்களை செய்யுங்க அப்படின்லாம் சொல்லுவோம். அன்றைக்கி ஒரு சுப முகூர்த்த நாளாக இருக்கும், அன்றைக்கி போய் செய்வோம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பஞ்சபட்சி சாஸ்திர ரீதியில் வளர்பிறையில் வல்லூர் அந்த பட்சியை கொண்டவர்கள் வியாழன் சனி நாட்கள் எவ்வளவு சிறப்பான நாட்களாக இருந்தாலும் அன்றைய தேதியில் ஒரு நிகழ்வை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு அங்கே பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த படுபட்சி நாட்கள் என்பது அசுபத்தை தரக்கூடிய ஒரு நாட்கள். இந்த இரண்டு நாட்களை அவரவர்கள் பிறந்த வளர்பிறை தேய்பிறையின் கணக்கீடு கொண்டு இந்த இருக்கக்கூடிய அட்டவணையில் பார்த்து அதற்கேற்ற மாதிரி குறித்து வச்சுக்கோங்க. இந்த நாட்களில் நீங்கள் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செயலை செய்யக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பட்சிகளுக்கு 5 தொழில்கள் இருக்குங்க. 5 தொழில் இருக்குது. நீங்கள் இது என்ன பண்ணணும், இந்த தொழில்கள்லாம் எப்படிங்க நாங்கள் தெரிஞ்சுக்கிறது, இது எப்படிங்க? இப்போ ஒரு பட்சிக்கு ஒரு பட்சி பகை பட்சின்னு ஒன்று வருங்க. இந்த இப்போ உதாரணமாக வல்லூர் இருக்குன்னா வல்லூருக்கு பகையான பட்சின்னு ஒன்று இருக்கும், நட்பு பட்சின்னு ஒன்று இருக்கும். இதெல்லாம் எக்ஸ்பிளாண்டான டீட்டெயில் அப்படிங்கிறதும்போது இதுக்கு இன்றைக்கி யூடியூப்பில் நம்மளுடைய ப்ளே ஸ்டோரில் போனீங்களா பஞ்சபட்சின்ட்டு நிறைய ஆப் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணோடனே உங்களோட பட்சி வந்துடும். பட்சி வந்தது பிறகு அதனுடைய தொழில்கள் இந்த நேரத்தில் எந்தெந்த நேரத்தில் என்ன தொழில்கள்ங்கிற எல்லா டீட்டெயிலுமே அதில் காட்டும். அதில் காட்டுறதை வச்சு இப்போ 5 தொழில்கள் பாருங்கள். அரசு அப்படின்னா அந்த உங்கள் பறவை அந்த நேரத்தில் முழுமையான உயிரோட்டத்துடன் அதிகப்படியான சுபத்துவமான பலன்களை மிக வேகமாக நல்லா விரைவாக செஞ்சு கொடுக்கும். இரண்டாவது ஊன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரம் முழுமையான உயிரோட்டத்தோடு மேலும் மேலும் சாதகமான பலன்களை வழங்கக்கூடிய நேரமாக அந்த நேரம் உங்களுக்கு செயல்படும். நடை அப்படிங்கிறது ஒரு மாடரேட், ஒரு உயிரோட்டத்தோடு சாதாரணமாக என்ன பலனை கொடுக்குமோ நார்மலான பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தூக்கம் அல்லது துயில் கொள்ளும் நேரம்னு இருக்குது. இது உயிரோட்டத்தோடு இருக்கும், ஆனால் செயல்படாத அது அமைதியாக உறங்கிட்டு இருக்கும். அதாவது இது நெகட்டிவ் எதுவும் கிடையாது, பாசிட்டிவும் கிடையாது. அப்படி தான் இதுக்கு இந்த நேரம். சாவுங்கிறது ஐந்தாவது அந்த கால நேரம், அந்த தொழில் நேரம்ங்கிறது முழுவதும் செயலிழந்த நிலையில் அது இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுடைய ஒரு எதிராளிகளோ உங்களுக்கு பிடிக்காதவர்களோ எந்த ஒரு செயல் செய்தாலும் உங்களை வந்து ஈஸியாக அட்டாக் பண்ண முடியும்.
நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாலும் உங்களால் அங்கே ஜெயிக்க முடியாது. அதனால் நீங்கள் உங்களுக்கான சாதகமான ஒரு விஷயத்தை, ஜெயிக்க வேண்டிய விஷயத்தை, சாதிக்க வேண்டிய நிகழ்வுகளை எல்லாம் இந்த அரசு ஊன் நடை வரக்கூடிய நேரமாக பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது. எல்லாமே சக்ஸஸ் ரேட்டிங் கொடுக்கும். அதே போல் இந்த தூக்கம், உயிர், அந்த துயில் கொள்ளக்கூடிய நேரம், சாவுன்னு குறிக்கக்கூடிய இந்த இரண்டு நேரத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த நேரத்தில் யாருக்கிட்டையும் ஒரு சண்டை சச்சரவு வந்தால் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து தலையை குனிஞ்சிட்டு வந்துடணும். வாய் வார்த்தை பேசக்கூடாது. முக்கியமான ஒரு முதல் கட்டமாக துவங்க வேண்டிய வேலைகள்லாம் இந்த நேரத்தில் செய்யாத நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இந்த 5 தொழில்கள் அந்த நேரங்கள் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு கையில் உங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி மொபைல் ஃபோன் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் போய் ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணிங்க, பஞ்சபட்சின்னு போட்டிங்களா வந்துடும். அந்த பஞ்சபட்சி ஆப்பில் போயிட்டு இந்த நேரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று உங்களது பறவைக்கு சாதகமான பறவை என்ன, பாதகமான பறவை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சாதகமான பறவை கொண்ட அதற்குரிய நட்சத்திரங்கள் உங்களுக்கு அதில் பிறந்தவங்க எல்லாமே சாதகமாக உங்களுக்கு இருப்பாங்க. இப்போ உங்கள் குடும்பத்திலே கூட இருக்கலாம், அவங்களாம் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு பகை கொண்ட பறவை அந்த குறிக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலமான பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். அது உங்கள் குடும்பத்திலேயே குடும்ப ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற நபர்களே இருப்பாங்க. அதுக்காக நம்ம அவங்கள விட்டு எங்கேயும் வெளியே போக முடியாது. பட் இருந்தாலும் அவர்களிடம் இருந்து எச்சரிக்கையாக இருக்கணும். அது நம்ம பிள்ளைகளாகவே இருக்கலாம், அல்லது தாய் தந்தையராக இருக்கலாம். நம்ம நட்சத்திரத்திற்கு அவங்களோட நட்சத்திரமும் அது பிரச்சனை கொடுக்குற நட்சத்திரங்கிறதுனால அவங்க கிட்ட கொஞ்சம் நாம் பிரச்சனையை கொடுக்காதவோ அல்லது வாய் பேசாதையோ அல்லது பகை கொள்ளாதையோ அவர்கள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ணாத, பிரச்சனைகளை வம்பு பண்ணாத நம்ம அப்படியே கேர்ஃபுல்லாக நம்ம வாழ்க்கையில் வந்து நடந்தக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும். இதற்கான டீட்டெயில் அடங்கிய ஆப் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய இந்த தொழில்கள் நேரத்தையும் பகை நட்பு அப்படிங்கக்கூடிய பறவைகளையும் தெரிந்து கொண்டு உங்களின் பறவைக்கு ஏற்ற முழுமையான அந்த நன்மைகளை அடைந்து வாழ்க்கையில் சிறிய வெற்றியும் சரி பெரிய வெற்றியும் சரி உங்களுக்கு அற்புதமாக இது வந்து செஞ்சு கொடுக்கும். இது பலமுறை பல பேர் அவரவர் வாழ்க்கையில் அதாவது ஆக்டிவேட் பண்ணி வெற்றி அடைந்து சொன்னதன் காரணத்தினால் இந்த பதிவையும் அடியேனும் சில விஷயங்களில் அதில் வெற்றி அடைந்து உங்களுக்கும் இதனை நான் கொடுக்கிறேன் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம் முன்னோர் அருளிய சாஸ்திரம் என்பது சாதாரணமானது அல்ல. இதற்குள் அநேக அநேக சூட்சமங்கள் நிறைந்திருக்கிறது. பயன்படுத்தி வாழ்வில் வெற்றியடையுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.